உன் இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன்னு வையேன், அவளுகளை உயிரோடே விட்டுருக்க மாட்டேன். மயனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நல்லா வாழ வைப்போம்ன்ற எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. இப்படியா போட்டு சித்திரவதைப்படுத்துறது? அழாத சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு இவ்வளவு தூரம் உன்னை கொடுமைப்படுத்துறாங்கல்ல, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தா என்ன? வா, நான் கூட வர்றேன்.
வேணாங்க்கா.
என்ன வேணாம்?
அக்கா, ஒரு யானை குளிச்சுட்டு சுத்தபத்தமா போயிட்டு இருந்துச்சான். எதிரில் ஒரு பன்னி வந்துச்சாங்க்கா. அந்த பன்னியை பார்த்துட்டு அந்த யானை வேற பாதையில ஒதுங்கி போயிருச்சான். உடனே அந்த பன்னி அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ரொம்ப திமிரா கெத்தா சொல்லிச்சான், பாத்தியா எவ்வளோ பெரிய யானை என்னைய பார்த்து பயந்து ஒதுங்கி போகுது அப்படின்னு. அதுக்கு யானையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து யானை கிட்ட போய், நீ ஏன் அந்த பன்னியை மிதிச்சிட்டு வராம ஒதுங்கி வந்த, இப்ப பாரு அந்த பன்னி உன்னைய பார்த்து திமிரா பேசுது அப்படின்னு. அதுக்கு அந்த யானை சொல்லிச்சான், என்னோட பலம் என்னன்னு எனக்கு தெரியும், அந்த பன்னிக்கு தெரியாது. அந்த பன்னி எந்தெந்த அசிங்கத்திலேயோ விழுந்து எந்திரிச்சு வரும். ஆனா நான் அப்படி இல்லை, நான் குளிச்சுட்டு சுத்தமா இருக்கிறது தான் என்னோட பழக்க வழக்கம். நான் அதை மிதிக்கிறதுக்கு ஒரு செகண்ட் கூட ஆயிடாது. ஆனா அந்த அசிங்கம் என் மேலையும் ஒட்டிக்கும்ல. என் பலம் என்னன்னு பன்னிங்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிச்சான். நானும் அப்படிதான்க்கா, ஒதுங்குறதுனால எதுவும் பண்ண முடியாதுன்னு இல்ல, எந்த அசிங்கமும் வேண்டான்னு தான்.